தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கியில எந்த கட்சி எங்களுக்கு துரோகம் பண்ணுச்சோ அந்த கட்சியை நாங்க தோற்கடிச்சிருக்கோம். அதே மாதிரி வெங்கடேச பண்ணையார ஒரு கட்சி சுட்டப்ப நாங்க தமிழகம் எங்கும் அது ஆட்சி மாற்றத்தை கொடுத்திருக்கோம். இது வந்து இந்த சமூகத்தை நாங்க பொதுவா வந்து இந்த நாடார் சமுதாயத்தை பொறுத்தவரையிலும் பெரிய அளவில் யாரையும் போய் ஆதரித்ததில்லை. ஆனால் எங்கள் சமுதாயத்திற்கு பாதிப்பு வருகின்ற பொழுது எதிர்ப்பதில் ஒன்றாக இருக்கும். இதுதான் இந்த நாடார் சங்கங்களுடைய ஒரு கட்டுப்பாடு. நாங்க ஒருத்தரையும் போய் ஆதரிச்சு ஓப்பனா போய் எந்த சமூகமும் எங்களை எதுவரைக்கும் ஆதரிச்சதில்லை. அதே நேரம் நாங்க எங்களுடைய சமூகத்திற்கோ எங்க தலைவர்களுக்கோ பாதிப்பு வருகின்ற பொழுது எதிர்ப்பதில் தமிழகம் முழுவதும் ஒன்றாக இருக்கும். அது நாங்கள் ஏதோ அமைதியான சமூகமாக எங்களை பார்க்கக்கூடாது. வணிகர் சமுதாயம், கல்வி நிலையம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை தேவையில்லாத ஒரு கான்ட்ரவர்சி பண்ணுகின்ற பொழுது நாங்கள் அதை காட்ட வேண்டிய இடம் தேர்தல் தான். அதற்குள் கைது செய்யப்பட்டுவிட்டால்.